அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரத்திற்கு பிறகு மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசி சக்கரத்தில் முதல் ராசியின் அடையாளமான மற்றும் தலைமை, நம்பிக்கை, ஆற்றல், ஆர்வம் மற்றும் உறுதிப்பாட்டை வழங்குகிறது. இந்த மேசராசிக்காரர்கள் முக்கிய பண்புகளில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மேசராசிக்காரர்கள் பணிகளையும் விஷயங்களையும் மிகவும் திறமையாக செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி நெருப்பின் உறுப்பு என்று கருதப்படுது. இந்த ராசிக்காரர்களுக்கு மனதளவில் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்களுக்கு உற்சாக உணர்வுகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்கள் அவர்களுடைய பலங்கள் அப்படின்னு பார்த்தா தலைமைத்துவம், திறன், நம்பிக்கை, நேர்மறை, உற்சாகம். பலவீனம் அப்படின்னு பார்த்தா உணர்ச்சி, மனநிலை, மனநிலையை அடிக்கடி மாற்றம், கோபம். மேசராசிக்காரர்களுக்கு பிடித்தவை பிரதிநிதித்துவம் படுத்தப்படும் விருப்பம், பொழுதுபோக்கு. பிடிக்காது அப்படின்னு பார்த்தா சலிப்பு, தோல்வி, கவனச்சிதறல் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு முதலிடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் மிகவும் நம்பிக்கை உடையவர்கள். இயற்கையில் மனக்கிளர்ச்சி உடையவர்கள். ஒவ்வொரு பணியையும் மிக வேகமாக செய்ய விரும்பக்கூடியவர்கள். அவர்களின் முடிவெடுக்கும் செயல்முறைகளை விரைவானது அல்லது அவர்கள் முடிவெடுக்கும் சக்தி இல்ல இயலாததே காணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆற்றல் மிக்கவர்கள், திறந்த மனதுடையவர்கள், போட்டியாளர்கள் மற்றும் எப்பொழுதுமே வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலுமே சிறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்களாக சொல்லப்பட்டிருக்கு. நெருப்பின் அடையாளமாக இருப்பதால நீங்கள் ஆற்றல் மிக்கவர்கள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனதில் துணிச்சலுடன் எதையுமே செய்ய விரும்புகின்றவர்கள். சில நேரங்களில் நீங்கள் முக்கியமான விஷயங்களை கவனிக்காமல் கூட சில இடங்களில் ஈடுபடுவீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே தங்களை நிரூபிக்க முயற்சிப்பதே காணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் இயல்பாகவே ஒவ்வொரு பணிக்கும் பொறுப்பேற்பதை நோக்கி நகர் நகரக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தரத்திற்கு பிறகு எப்படி மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். சூரியனின் ராசி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது.
உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகனை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனி மற்றும் சூரியனின் சேர்க்கையானது உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் நடக்குது. ஏழரை சனி தொடக்கம் உள்ளது. இதனால் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கும். இந்த மா பங்குனி மாதத்தில் உங்களுடைய உடல்நல பிரச்சனைகள், கால்வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலருக்கு தூக்கமின்மை பிரச்சனைகள் தொந்தரவு தரக்கூடியதாக இருக்குது. இதனால் உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடிப்பதில் உங்களுக்கு சிக்கல் ஏற்படும். உங்களுடைய மனதில் இணை புரியாத பயம், பதட்டம் மற்றும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு முயற்சிகளின் பலனான தொழில் முன்னேற்றகரமாக நடக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கொண்டு வரும். புதிய தொழில் தொடங்க ஏதுவான காலம் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் மூன்று நான்காம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலில் போட்டிகள் இருந்தாலுமே சாமர்த்தியமாக சமாளிக்க பாருங்கள். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் இறங்காதீங்க. புதன் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. நண்பர்கள் மூலமாக வில்லங்கம் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் பிரியமாக பேசுகிறார்கள் என்று யாரையும் நம்ப வேண்டாம். அரசு ஊழியர்களுக்கு வேலை மாறுதல் உண்டாகலாம். குரு இரண்டாம் இடத்துல இருக்காரு. குருட்டுத்தனமான போட்டி பந்தயங்களில் இறங்காதீங்க. கைப்பொருள் நழுவ விட வேண்டிய ஒரு கட்டாயம் உருவாகும். சுக்கிரன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. கணவன் மனைவிக்குள் சண்டைகள் வரக்கூடியதாக இருக்கு. காதலில் வெற்றி பெற்று காதலியின் மனதை நீங்கள் கொள்ளையடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பதினொன்று பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அலைச்சல் அதிகம் இருந்தாலுமே மனதில் உங்களுக்கு நிம்மதி நிலவக்கூடியதாக இருக்குது. கமிஷன் வியாபாரத்தில் மிகப்பெரிய கை நிறைய காசு உங்களுடைய பணத்தை கொண்டு வரும். சொத்து விற்பனை மட்டும் தள்ளி போகும். ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஐடி துறையில் வேலை பார்ப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடிக்கடி கணினி கணினியில் பழுது ஏற்படாமல் கேது ஆறாம் இடத்துல இருக்கார். வழியே போய் மற்றவர்களுக்கு உதவி செய்வீங்க. ஆனால் அவர்களே உங்களுக்கு அவமானங்களை பரிசாக தரக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்பட்டு உங்களுடைய காரிய வெற்றியை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப பொருளாதார உயரும். கடன்கள் திருப்பி செலுத்தப்பட்டு மன நிம்மதி ஏற்படலாம். விவசாயம் மற்றும் இரும்பு சார்ந்த தொழில்துறையில் உங்களுக்கு ஆதாயம் இருக்கக்கூடியதாக இருக்குது. புதிய நண்பர்கள் மூலம் வர்த்தக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மளிகை கடை வியாபாரிகள், அது மட்டும் இல்லாமல் நகை வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். தொழில் விரிவாக்க முயற்சிகளை செய்யலாம். தனியார் துறை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இந்த காலம் லாபகரமானதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவில் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் இந்த காலகட்டத்தில் புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்தி பாடங்களை படிக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளால் மன உளைச்சல், உடல் அசதி ஆகியவை ஏற்பட்டு விலகும். ஆதரவற்ற முதியோருக்கு அன்னதானம் செய்வதன் மூலம், அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு தினமும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு, தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சூரியன் சனி, அயன சயன போகஸ்தானத்துல புதன் சுக்கிரன் ராகு என கிரகநிலைகள் இருப்பதால இந்த காலகட்டம் உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகரிக்கலாம். பயணங்களால மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. மனதுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்துல இருப்பவர்களால் ஏதாவது ஒரு மனம் நோகும்படியான ஒரு நிலை ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் மனமிட்டு பேசிக்கொண்டு எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மையை தரும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த ஒரு சிக்கல்களை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியிருக்கும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் உங்களுடைய பணிகளை நீங்க சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில பயணங்கள் மூலம் காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். அரசியல் துறையில எச்சரிக்கையாக பேசுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு உண்டாகக்கூடியதாக இருக்கு. கல்வியில வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் தேவையான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் போட்டிகள் விலகக்கூடியதாக இருக்கு. தேவையான நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக பணிகளை கவனித்தாலுமே அலுவலக வேலைகளில் தாமதம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. புதிய முயற்சிகளுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அமைதியான ஒரு சூழ்நிலை, வாழ்க்கை துணை இடத்துல இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரும். தனவரவு அதிகரிக்கக்கூடியதாகும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வருகையால உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சேரக்கூடியதாகவும், இதனால் உங்களுக்கு பேசி தீர்த்து கொள்வதன் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். உறவினர்களுடன் சென்று மகான்களுடைய தரிசனம் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. மேடை பேச்சாளர்கள் தங்களுடைய பேச்சின் மூலம் வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பயணங்கள் மூலம் புதிய ஒரு முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றத்தை காண முயற்சி செய்வீங்க.
விற்பனை பிரதிநிதிகளின் வாக்கு வன்மையினால் பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்கும். தொழிலில் எதிர்பார்த்த ஒரு லாபம் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமானதாகவும் இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுத்த வேண்டும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டாகலாம். புத்தி சாதுரியத்தால் உங்களுடைய பொருள் சேர்க்கை ஏற்பட்டு தாய் வழி உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடந்து முடியும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.